ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்வில் இன்னைக்கு நாம் வித்தி சே சித்தி என்பதை பற்றி பார்ப்போமா? ஏனென்றால் உலகத்தில் ரித்தி சித்தி என்று கூறப்படுகின்றது. ஆனால் பாபா சொல்கிறாங்க, எப்போ உங்களுடைய வித்தி கரெக்டாக இருக்குமோ சித்தி நிச்சயமாக இருக்கின்றது. ஏன்னா நிச்சயிக்கப்பட்ட வெற்றியினுடைய சொரூபமாக நீங்கள் இருக்கின்றீர்கள். அதனால தான் பாபா சொல்கிறாரு, எதுக்குமே ஒரு மெத்தட் இருக்கின்றது, விதிமுறை இருக்கின்றது. அந்த விதிமுறையை நீங்கள் கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். எப்படி பாருங்க, நாம் ஸ்ரீமத் என்ற ஒரு கோட்டுக்கு உள்ளேயே இருக்கின்றோம். அது வரைக்கும் தான் நம்ம ரொம்ப சேஃபாக இருக்கின்றோம். எப்போ அந்த மரியாதைகள் என்ற கோட்டை நாம் கடக்கின்றோமோ அப்போ தான் ராவணனுடைய வசமாயிட்டு துக்கம், அசாந்தி, கவலை, டென்ஷன் எல்லாத்தையுமே நம்ம அடைகின்றோம். ஆக நாம் எந்த ஒரு வினாடியும் கூட சங்கல்பத்தில் கூட நாம் அந்த ஸ்ரீமத் என்ற கோட்டை தாண்டாமல் இருக்க முயற்சியை செய்தாலே போதுமானதாக இருக்கும். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நம்மளுடைய சுமிருத்தி எப்படி இருக்கணும், நம்மளுடைய விருத்தி எப்படி இருக்கணும், நம்மளுடைய திருஷ்டி எப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லியிருக்கார். ஏன்னா திருஷ்டி என்று பார்க்கும்போது பாபா சொல்றாரு, திவ்ய திருஷ்டி என்று கூறுகின்றார். அதாவது நாம சாட்சி பண் என்ற திருஷ்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரூஹானி திருஷ்டி இருக்கணும்னு சொல்றார். நாம் யார்கிட்ட பேசினாலும் கூட நான் ஆத்மா, இந்த ஆத்மாட்ட பேசி கொண்டிருக்கின்ற என்ற ஆத்ம அபிமானியாக நாம் பேச வேண்டும். நம்மளுடைய கண்கள் எப்பொழுதும் அவங்களுடைய புருவ மத்திய நோக்கி தான் இருக்குமே தவிர வேற எங்குமே அலைபாயக்கூடாது என்று கூறியிருக்கின்றார். அதே மாதிரி பிராமணனுடைய விருத்தி என்ன? கல்யாணக்காரி விருத்தியாக இருக்க வேண்டும், பவித்திரமான விருத்தியாக இருக்க வேண்டும். ஏன்னா விருத்தி எப்படியோ அப்படிதான் வாயுமண்டலம் உருவாகின்றது. வாயுமண்டலத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்றால், நமக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் நினைப்பது சாத்தியமாக ஆக வேண்டும் என்றால், அவர்களுடைய சகயோகத்தை நாம் முழுமையாக பெற வேண்டும் என்றால் நமது விருத்தி எப்போதும் கிளீனாக, கிளியராக, சிரேஷ்டமானதாக இருக்க வேண்டும், சுயநலமற்றதாக இருக்க வேண்டும். எங்கு சுயநலம் வந்துருமோ அங்கே பொதுநலம் இருக்கவே முடியாது. ஆனால் பொதுநலத்தில் சுயநலம் என்பதும் தாமாகவே அடங்கி விடுகின்றது. அதனால்தான் பாபா சொல்றாரு, வித்தையின் மூலமாகத்தான் நீங்கள் சித்தி அடைகின்றீர்கள். நீங்கள் சித்தி சொரூபமான ஆத்மாக்கள், ஏன்னா விக்ன விநாசக்காரர்களாகவும் இருக்கின்றீர்கள். ஆக தடைகளை நீங்கள் எதிர்கொள்வதற்கும் சரி, அல்லது அவர்களை நீங்கள் சகஜமாக சமாளிக்க வேண்டுமானாலும் சரி, விதிமுறைகள் பாபா என்னென்ன கூறியிருக்கின்றாரோ அதன்படி நடக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக வித்தி சொரூபமாக நாம் இருக்கும்பொழுது தான் நாம் எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் இருப்போம். எந்த ஒரு நெகட்டிவ்லேயும் நம்ம போயிட மாட்டோம். தன்னைத்தான் சேஃபாக வைத்து கொள்வதற்காக பாபா நமக்கு சகஜமான வழிகளை கூறியிருக்கின்றார். ஏன்னா உடுத்தி கலா, பறக்கக்கூடிய கலையின் அனுபவத்தை செய்யக்கூடிய இந்த நேரத்தில் நாம் வேஸ்ட்டுக்கோ நெகட்டிவ்க்கோ டைம் கொடுக்க முடியாது. ஏன்னா பாபா சொல்கிறாரு, நடக்கிற காலம், ஓடுற காலம், தாண்டுற காலம்லாம் முடிஞ்சு விட்டது. இப்பொழுது பறக்கக்கூடிய கலை, எப்போ பறக்கக்கூடிய கலையில் வருவோமோ அப்போ தான் மாற்றமும் சரி வளர்ச்சியும் சரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் ஃபாஸ்ட்டாக போதோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளுடைய புருஷார்த்தமும் தீவிரமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு ஏற்ப நம்ம புருஷார்த்தம் செய்பவர்களாக இருந்தால்தான் நாம் நம்மளுடைய லட்சியத்தை சரியான நேரத்தில் அடைய முடியும். ஏன்னா லட்சியம் ஒன்று தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கின்ற காரணத்தினால பாபா எப்பொழுதுமே இதை கூறுகின்றார், வித்தியின் மூலமாகத்தான் நீங்கள் சித்தியை அடைய முடியும் என்று. ஆக நீங்கள் நிரந்தரமாக சேவாதாரியாக இருக்க வேண்டும். நீங்கள் நிரந்தரமாக சாட்சாத் சொரூபமாக இருக்க வேண்டும். நீங்கள் நிரந்தரமாக சாட்சாத் பாப் சமமாக இருக்க வேண்டும். ஆக பாபா எப்பொழுதுமே தன்னுடைய அவ்வக்த வாணியில கூட சதா சதா என்று தான் கூறுவார். ஏன்னா அவர் எப்போதுமே சதா சிவனாக இருக்கின்ற காரணத்தினால் நம்ம கூட சதா தீவிர புருஷார்த்திகளாக, சதா சம்பன்னமானவர்களாக, சதா பரிவர்த்தன்ஷீல் மாற்றத்துக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அதனால நாம எப்பொழுதுமே இந்த ஒரு தாரக மந்திரத்தை கொண்டு இருக்க வேண்டும். வித்தியின் மூலமாகத்தான் சித்தியை நாம் அடைய முடியும். ஆகவே நம்மளுடைய திருஷ்டி, விருத்தி, சுமிர்த்தி, கிருத்தி, சுபாவம், சன்ஸ்காரம், நம்மளுடைய பிஹேவியர் அனைத்திலையும் விதியின்படி, பிராமண விதியின்படி நடப்பதின் மூலமாகத்தான் நான் வெற்றி சொரூபமாக ஆகின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.